ஆனால் மௌன ராகம் கதைன்னு அதான் ஒன்லைனு. அந்த மௌன ராகத்தில் மணிரத்னம் ஊற்றின தோசையை மிச்சத்தை எடுத்து இவர் ஊற்றிருந்தார். யாரு? நம்ம அட்லி. அது மேலே ஆம்லேட் போட்ட மாதிரி அதை ஒரு ரெண்டு பண்ணுக்குள்ள இவர் பர்கர் மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல. செகண்ட் ஹாஃப் கதை வந்து வித்தியாசமாக போகிறதுனால படத்துள்ள நம்ம போயிடுறோம். அதே மாதிரி ஸ்டோரி தான், கொஞ்சம் லாகா ஒரு இடத்துல பிச்சைக்காரன் தங்கச்சி சென்டிமெண்ட்டை தூக்கின்னு வந்து இறக்குறது புத்திசாலித்தனம். கிளைமேக்ஸ் ரெண்டு பேரும் அபாரமான நடிப்பு. அந்த கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படமாக மாறிடுச்சு. அவங்களோட நடிப்பும் அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரும் நல்ல வேரியேஷனாக இருந்தது. பட் எல்லாமே பழைய கதை தான், நல்லா இருந்தது. தானே வாட்சபிளாக ஒரு தடவை வாட்ச் பண்ணலாம். அது ரொம்ப மெச்சூரிட்டியாக இருந்தது. இந்த படத்துக்கு vijay antony தவிர வேற யார் போட்டிருந்தாலும் சொதப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது.
Romeo டைட்டில் கரெக்டாக பொருந்தது. Romeo டைட்டில்.
ரோமியோன்ற டைட்டில் வந்து அவரு ஒரு ஒய்ஃபுக்கே ஒரு வேற ஒரு ஃபோன் காலில் ஒரு மறைமுகமான காதலாக வர மாதிரி வராரு. அந்த லாஸ்ட்டாக அவங்க மறைச்சிடுறாங்க. அதனால romeo செத்துட்டா மாதிரி இருக்கு. வீட்டுக்காரர் தான் இருக்காரு. ரோமியோன்ற ஒரு கனவு கை அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி இல்லை, அது வீட்டுக்கார் மாதிரி ஆயிடுறாரு. அதனால romeo ஓகே அப்படின்ற மாதிரி தான்.
சரக்கு பாட்டில் சீனு, அந்த பாட்டில் சீன்லாம் எப்படி அது ஏதோ கதை ஆச்சா?
சரக்கா? ஆமா, ஆரம்ப காலத்துல வந்து யாரு நம்ம ஹீரோயின் நல்லா சரக்கு அடிக்கிறாங்க. பட்டு எனக்கு என்னன்னா அவ்வளோ பெரிய பாட்டில சரக்கு அடிக்கிறாங்க, கொஞ்சம் கூட சைடிஸ் இல்லாம கொடுத்துருக்காங்களே, அதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஏன்னா ஒருவேளை பட்ஜெட் ப்ராப்ளமா என்னன்னு தெரியல, நிறைய தடவை சரக்கு அடிக்கிறாங்க. சரி, அது அவங்க வாய் அவங்களோடது. பட் அது கலாச்சார சீர்கேட்டில் கொஞ்சம் வரதான் செய்யும். பார்த்து அடுத்த தடவை எடுக்கிறப்போ கொஞ்சம் பாருங்க அப்படின்றது அது ஒன்று தெரியுது. ஆனால் என்ன சொல்றது, கதை பழைய கதை தான். இதை வேற யார் நடிச்சிருந்தாலும் அவுட் ஆயிருக்கும். ஏதோ இவர் வந்து மக்கள் பல்சு தெரிஞ்சதுனால இவர் நல்லா எடுத்திருக்கிறாரு. யாரு? நம்ம விஜய் ஆண்டனியோட எடிட்டிங் ரொம்ப அழகா இருந்தது. படம் வந்து வரவேற்கத்தக்க படமா கிளைமேக்ஸ்ல மாறுது. அது வரைக்கும் நம்மளுக்கு அப்படியே போகுது. ஃபேமிலியோட நல்லாவே பார்க்கலாண்ணா, எந்த இடத்துலையும் ஆபாசம் கிடையாதுண்ணா. அதே மாதிரி லவ் போர்ஷனே கிடையாதுண்ணா. லாஸ்ட் சீன்ல தான் லவ் போர்ஷன். அது வரைக்கும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க ராஜா ராணி மாதிரி, அப்படிதான் போகுது. அதுக்குள்ள ஒரு கதையை வச்சு நல்லா நவுத்திட்டு போயிருக்காரு.
எதிர்ப்பு எதுவும் வருமா படத்துக்கு?
வாய்ப்பு இல்லைங்க. எதிர்ப்பு வந்தால் இந்த படம் நல்லா ஓடுங்க. இப்பெல்லாம் எல்லாமே எலெக்ஷன் டைமுன்றதுனால வேற கண்டென்ட் எடுக்கிறதுக்கு எல்லாம் ஓடுறாங்க. யார் யார் எங்கே போயிட்டாங்க, யார் யார் எங்கே இருக்கிறாங்கன்ற மாதிரி. ஆனால் இந்த மாதிரி படங்களை வந்து பாருங்க. விஜய் ஆண்டனிலாம் நான் ஆரம்ப காலத்தில் வந்து ஒரு கேரளா மியூசிக் டைரக்டரு அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் சலீம்னு ஒரு படம் நடிக்கிறப்போ இவர் ஒரு முஸ்லீம் பையன் போல தப்பா நினச்சிட்டோன்னு. அதுக்கப்புறம் பார்த்தா இவர் சுத்த தமிழன் திருநெல்வேலிக்காரு அப்படின்ற மாதிரி தோணுச்சு. லாஸ்டா என்ன சொன்னாரு, விஜய் அண்ணனுக்கு சப்போர்ட் பண்றேன்றாரு. நாங்கள் உங்களுக்கே சப்போர்ட் பண்ணுவோம்னா நீங்கள் வந்து சமூக பிரச்சனைகள்லாம் எடுத்து கையாளுங்க, உங்ககிட்ட எல்லா திறமையும் இருக்கு. டிஆர் மாதிரி உங்களை நாங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் இவ்வளோ நாளாக நீங்கள் வந்து கேரளாக்கார் போல நாங்கள் நினச்சிருந்தோம், இப்போ தான் தெரியுது சுத்த தமிழன்ட்டு. உங்களுக்கு எல்லாமே சினிமாவுக்காக ரொம்ப அர்ப்பணிச்சு நடக்கிறீங்க. என்ன விஷயம்னா, உங்களோட பொண்ணு இறந்தப்ப கூட சில படங்களை இந்த சினிமாவை எந்த அளவுக்கு லவ் பண்ணால் நீங்கள் உள்ளே வந்து இந்த மாதிரி நடிக்கிறீங்கன்றதுனால நீங்க வந்து சினிமாக்கு ஏற்ற ஒரு மனுஷன், எல்லா ஜானர்லயும் நீங்க வேலை செய்றீங்க, அது எங்களுக்கு பெருமையா இருக்கு. உங்களை பார்த்து நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டரோ இல்லை வந்து சவுண்ட் இன்ஜினியரோ எல்லாருக்கும் ஒரு சின்ன அண்ணனை மாதிரி நான் வந்துடலாம், ஒரு டைரக்டர் ஆகலாம், ஒரு நடிகர் ஆகலாம், ஒரு ப்ரொடியூசர் ஆகலாம். இதுவும் அவங்களோட ப்ரொடியூசர்ல தான் வருது. ஸோ எல்லா எடிட்டர் ஆகலாம், எல்லா ஜானரும் இவர் பண்றதுனால ஒரு நல்ல ஒரு கலைஞனை கோடம்பாக்கம் பெற்றிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.